இணைந்திருக்கின்றார்கள். வாருங்கள் ஐயா, உங்களுடைய கவிதையை தாருங்கள்.
ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் எனும் தலைப்பில் கவிதை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. அன்பு என்று சொன்னாலே அகத்தில் தோன்றும் அம்மாதான். பண்பின் உறைவிடம் அம்மா, பாச நிறைகுடம் அம்மா. அன்பிற்குண்டோ அளவேதான், அன்பு அன்பு அன்பேதான் கொண்டே இலங்கும் அம்மாவை இதயம் ஒன்றி பணிந்திடுவோம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என்று அன்போடு அன்பைத்தாம் சொல்லிடுவோம் நன்கு. அன்பேதான் ஆக்கத்தை தந்திடுமாம் என்றும் அன்பேதான் நன்மையைத்தான் புரிந்திடுமாம் நன்கு. இல்லறத்தை நல்லறமாய் வைத்திடுமாம் அன்பு. அல்லவைதான் எண்ணாமல் நல்லவைதான் எண்ணும். இல்லாமை இல்லாமல் எல்லாமாய் இருக்கும், சொல்லாமல் செயல்வடிவாய் இருக்குந்தான் அன்பு. தடுப்பணைதான் போட்டாலும் தாண்டித்தான் வந்து மிடுக்காக மிளிர்ந்திடுங்கான் என்றென்றும் அன்பு. அன்பாலே காணாமல் நட்பு கொண்ட பாங்கை நன்றேதான் ஆந்தையா சோழனைத்தாம் சொல்வோம். அன்பாலே காணாமல் நட்பு கொண்ட பாங்கை நன்றேதான் பிசிராந்தியார் கோப்பெரும் சோழனைத்தாம் சொல்வோம். அன்பு கொண்ட அகந்தானே அமைதி என்றும் காணும். பண்பேதான் பாங்காக பீடு நடை போடும். அன்பிருந்தால் அழுக்காறு இல்லாமல் போகும். அன்பிருந்தால் தோழமையாய் நட்பேதான் கூடும். எவ்வுயிரும் தம்முயிராய் எண்ண வைக்கும் அன்பு. செவ்விய நெஞ்சமாய் திகழ்ந்திடுந்தான் அன்பு. அன்பேதான் தெய்வமென உணர வைக்கும் அன்பு. அன்பேதான் கொண்டிருப்போம் என்றென்றும் நன்கு. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், அற்புதமான வரிகளை இணைத்திருந்தவர் தக்கோலம் என் ஜலநாதன் அவர்கள். வாழ்வியலின் ஒவ்வொரு பக்கத்திலும் அன்பு செலுத்துகின்ற ஆட்சியையும் ஆளுமையையும் மிகச் சிறப்பாக கூறியிருந்தீர்கள் ஐயா. அன்பினால் உலகை கட்டிவிடலாம், அன்பினால் உலகை ஆளலாம் என்று ஆணித்தரமாக கூறியிருக்கின்றீர்கள். வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன் அவர்களே.
ஆமாம், கவிதை களத்தோடு நேயர்கள் நேரலையில் இணைந்திருக்கிறீர்கள். சிறப்பாக இன்று அன்பிற்கு உண்டோ அடைக்கின்றாள் என்ற தலைப்பிலே கவிதைக்களம் அருமையாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
அந்த வகையிலே அடுத்து இணைந்து கொள்ளுகின்றார் மதுரையிலிருந்து முனை.